அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் நம்ம வீட்டு சமையல் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட புழுங்கல் அரிசி சாதம், 9 வகையான காய்கறிகள் சேர்த்து சாம்பார், சுட சுட பட்டாணி, பச்சை பட்டாணியும் கோசும் சேர்த்து கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், அப்பளம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமான சுவையில் இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் சமையல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.